வீட்டில் வந்து சொல்லிக் கொடுக்கணும். பேரண்ட்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்கணும். அடிக்கிறது தவறு, கெட்ட வார்த்தை பேசுறது தவறு, எல்லா உயிர்களையும் நேசிக்கணும். முதல்ல இந்த உயிர் கடிக்காது, முதல்ல தைரியமாக ஃபேஸ் பண்ணணும். நாய் வந்து நம்மளை பார்த்துச்சுன்னா திரும்பி நின்று கல்லையோ கம்பையோ எடுக்கக்கூடாது, திரும்பி நின்று பார்க்கணும். ஒன்றும் பண்ணாதது, போன்னு சொன்னாலே அது போயிடும், நம்ம ஓடக்கூடாது. நாய்கள்லாம் கடிக்காது, முதல்ல தெரிஞ்சுக்க. அது வந்து சாப்பாட்டுக்காண்டி தான் நம்மள்ட்ட நிற்கிது. கையில் பிஸ்கட்டோ ஏதோ இருந்துச்சுன்னா கையில் கொடுக்கக்கூடாது, முதல்ல தொடவும் வேண்டாம். தூரமாக ஓரமாக வச்சின்னா அது சாப்பிடும். அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாள் அதுக்கப்புறம் பழக ஆரம்பிச்சிச்சுன்னா அது நம்மள்ட்ட நம்மளுக்காண்டி சாப்பாடு தான் அவங்க கொடுக்க வராங்கன்னு அதுக்கு ஒரு நம்பிக்கையை நம்ம கிரியேட் பண்ணிடுவோம். அது நம்ம நம்ப ஆரம்பிச்சிரும். அப்புறம் மனுஷங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அது நம்ப ஆரம்பிச்சிரும். இப்படிதான் அந்த நாய்கள்கிட்ட நம்ம பழகணும். மெயினாக அதனுடைய ஃப்ரெண்டு வந்து பிஸ்கட் தான், உணவு தான் அதனுடைய ஃப்ரெண்டு. அப்புறம் தான் நாம எல்லாருமே அந்த உணவுக்கு தான் அது நம்மளை சுற்றி சுற்றி வருதே ஒழிய, அதையும் தாண்டி அந்த உணவு கிடைச்சதுக்கு அப்புறம் அது தரக்கூடிய நம்ம வந்து ஃப்ரெண்ட் ஆகுற அதுங்களுக்கு. நாய் ஏன் கடிக்குதுன்னா அது என்ன சூழ்நிலையில வளருதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மள்ட்ட ஒரு பேரண்ட்டுகிட்ட எல்லா வசதிகளோடையும் வளர்ற பேரண்ட்டு கிட்ட வளர்ற குழந்தைங்களே வித்தியாசமா இருக்குதுங்க. 10 குழந்தை இருக்கிற இடத்துல 2 குழந்தை அந்த மாதிரி அடாவடியா இருக்கும். ஏன்னா அதை அவங்க பேரண்ட்ஸை பாக்குறது, அக்கம் பக்கத்துல பாக்குறது, இந்த மாதிரிலாம் நிறைய ஜீன்கள் மூலம் வரலாம், சமூக பழக்க வழக்கங்கள் மூலமும் இந்த மாதிரி அதுங்க குழந்தைங்களுக்கு வந்து இப்படி ஒரு ஆக்டிவிட்டிஸ் உருவாகும். அதை வந்து தவறுன்னு நம்ம சுட்டி காட்டி திருத்தணும். திருத்தினாதான் அதுங்க திருந்துங்க. இல்லைன்னா திரும்ப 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 அது கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும். தவறுகள் வந்து பெருசா நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ சிவியர் பனிஷ்மெண்ட் குடிச்சா அதை கொடுத்து நம்ம திருத்தணும். கவுன்சிலிங் கொடுக்கலாம், அதுலேயும் கேட்கலைன்னா அப்புறம் பனிஷ்மெண்ட் அது புரிஞ்சிடும், அதுக்கப்புறம் மாறிடுவாங்க. அப்படி இருக்கும் போது நாய்கள் 5 அறிவு படைச்ச நாய்கள் சாப்பாடு கிடைக்கல, நம்மளை கல்லை விட்டு எறிகிறான், நம்ம செவனேன்னு படுத்திருக்கும் போது வெடியை வச்சு விட்றான், அப்புறம் காதை அறுத்து விட்றானுங்க, விரட்டுறானுங்க, துரத்துறானுங்க, சுடுதண்ணி ஊத்துறானுங்க. இந்த மாதிரி எவ்வளவோ நடக்குது அதுங்களுக்கு. அப்ப எப்படி மனுஷனை நம்பும்? அப்ப எல்லா மனுஷனும் நம்மளை அடிப்பான் அப்படிங்கிற அந்த ஒரு இது வந்து அதுங்களுக்கு வந்துருது. ஏதோ பண்ண போறாங்கன்னு நினைச்சிட்டு கோவப்படுங்க. எல்லா நாயும் அப்படி கிடையாது, ஒரு சில டாக் அது மாதிரி இருக்கும்.